எனது தனுஷால அஜித் படத்துக்கு பிரச்சனை வருமா? என்னங்க சொல்றீங்க? அஜித் படம்னால எந்த பிரச்சனையும் வராம தானே ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வியந்து கேட்போங்க. ஆமாங்க, நம்மளுடைய தல அஜித் படம் வந்துட்டு எப்பவுமே எந்த ஒரு ப்ராப்ளமும் வந்ததே கிடையாது. விஜய், சூர்யா, தனுஷ், அதுக்கப்புறமா சிம்பு, இப்படி யார் படம் வந்தாலும் வந்துட்டு ஏதாவது ஒரு பிரச்சனையோட தான் வரும். நம்மளுடைய விஷால் படம்னா சொல்லவே தேவையில்ல, ரிலீஸ் ஆவதே கஷ்டம். அப்படி வந்துட்டு டாப்ல இருக்க எல்லா ஹீரோஸ்க்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் அவங்களோட படம் ரிலீஸ் ஆகும்போது. சில பேர் வந்துட்டு கோர்ட்ல கேஸ் போற அளவுக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் சில வாய்தாலாம் நடக்கும். அதுக்கப்புறமா வந்துட்டு சொன்ன தேதியை விட தள்ளி போய் தான் வந்துட்டு படம் ரிலீஸ் ஆகும். இது நம்மளுடைய ரஜினி சார்ல இருந்து கமல் சார் வரைக்கும் நடந்திருக்குன்னா பாத்துக்கோங்களேன். ஆனா நம்மளுடைய அஜித் சாருக்கு இந்த மாதிரி இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வந்தது இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ரசிகர்கள்லாம் மாறு தட்டி பேசிப்பாங்க. அஜித் சாரோட வரலாறு படத்துக்கு மட்டும் ஒரு சின்ன சின்ன பஞ்சாயத்துகள் வந்தாலும் படம் நல்லபடியா வெளியே வந்து நல்லா ஓடிச்சு. இந்த நிலையில இவர் தற்போது நடித்து வரும் தல 57 சொல்லிட்டு பேர் வைக்காத படம் வந்துட்டு பல்கேரியாவில பயங்கர வேகமா இருந்து வந்துட்டு இருக்கு. அஜித் பல்கேரியாவில எடுக்கிற ஸ்டில்ஸ் எல்லாம் வந்துட்டு இங்க சமூக வலைத்தளத்தை அப்லோட் பண்ணி பயங்கர பேர் அப்ளாஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவரோட ஸ்டில்ஸ் எல்லாம் வந்துட்டு பயங்கர சாதனைலாம் படைச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோசியல் மீடியாவில பாத்துக்கிட்டு தான் இருக்கோங்க. இந்த படத்தை சத்யஜோதி நிறுவனம் வந்துட்டு தயாரிச்சு வந்துட்டு இருக்கு. இந்த நிறுவனம் தயாரிப்புல வெளிவந்த தொடரி படம் படு தோல்வி அடைஞ்சிருக்குங்க. ஆமாங்க, இதனாலேயே வந்துட்டு ஏற்கனவே தியேட்டர் உரிமையாளர்கள்லாம் பயங்கரமா வந்துட்டு லாஸ் ஆயிருக்காங்க. ஸோ அந்த லாஸை வந்துட்டு அஜித் படத்துல தான் வந்துட்டு ஈடுகட்ட முடியும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாங்க. நம்ம தல அஜித் படம் பயங்கரமா வசூலாகும், ஸோ இது குறைஞ்ச விலைக்கு வாங்கி அதிக லாபத்தை விற்கலாம்னு சொல்லிட்டு விநியோகத்தெல்லாம் பிளான் பண்ணி இப்பவே போராட்டத்தெல்லாம் தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். எப்படியும் இந்த படம் வரத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடியாவது ஏதாவது ஒரு பிரச்சனை கிளப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பேசி வந்துட்டு இருக்காங்களாங்க. ஆனா இந்த விஷயம் அஜித் காதுக்கு போனா ஏதாவது கண்டிப்பா தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சத்யஜோதி நிறுவனத்தை சேர்ந்தவங்க எல்லாமே வந்துட்டு அஜித் கிட்ட பேச போயிட்டு இருக்காங்களாம். ஏற்கனவே இந்த படத்தோட படப்பிடிப்பு வந்துட்டு பல்கோரியாவில் நடக்குது, கிட்டத்தட்ட 7 ஃபாரின் கண்ட்ரிஸ்ல நடக்குது. அது மட்டும் இல்ல, அஜித் வந்துட்டு ஒரு சூப்பர் ஏஜென்ட் எல்லாம் வேற நடிச்சிருக்காரு. அப்படி இப்படின்ட்டு நிறைய பில்டப் கொடுத்துட்டு படம் ரிலீஸ் ஆகும்போது பிரச்சனை வரும்னு சொன்னா என்னையா அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பினான்ஸ் கம்பெனில காசு போட்டா மாதிரி அஜித் ரசிகர்கள்லாம் பயங்கர கடுப்புல ஆயிட்டு இருக்காங்களாம். மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவும் வந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.